கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற இந்த பச்சை நிற கட்டிடம் எத்தியோப்பியா மந்திரியாகிய கந்தாகே என்பவருடைய கல்லறை. அதுக்கு பின்பதாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த கல் கட்டடமானது அந்த மந்திரியினுடைய ராஜா, அவருடைய மனைவி ராணி. அந்த ராணிக்கு தான் இந்த எத்தியோப்பியா மந்திரி ஃபைனான்ஸ் மினிஸ்டராக வேலை செய்து கொண்டிருந்தார். இப்போதும் அந்த கல்லறையை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ரெண்டு கல்லறையும் அடுத்தடுத்து இருக்கிறது. இந்த கல்லறையில் இருப்பவர் தான் எத்தியோப்பியா மந்திரி. இவர் பிலிப்புவின் மூலமாக ஞானஸ்தானம் பெற்று எத்தியோப்பியாவுக்கு வந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். இவர் மூலமாக தான் முதல் சுவிசேஷம் எத்தியோப்பியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. உள்ளே பார்க்கிற அந்த கட்டிடம், அந்த கல் கட்டடமானது அந்த மந்திரிக்கு ராஜாவா இருந்தவர், அவருடைய மனைவி மற்றும் குடும்பத்தாருடைய கல்லறை உள்ளே இருக்கிறது. மூன்று கல்லறை மொத்தம் உள்ளே இருக்கிறது. ஸோ அது அந்த ராஜாவுடைய கல்லறையும், இது எத்தியோப்பியா நிதி மந்திரியினுடைய கல்லறையுமாக இருக்கிறது. எனவே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கல்லறைகள் தான் எத்தியோப்பியா எத்தியோப்பியாவுக்கு சுவிசேஷத்தை கொண்டு வந்த தேவ மனிதர்களுடைய கல்லறையாக இருக்கிறது. எங்களுடைய நாங்கள் குழுவினராக இந்த கல்லறை தோட்டத்துக்கு வந்தோம். இந்த கல்லறை தோட்டத்தை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். God bless you.